அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு சிறப்புறணும், அவன் என்ன செய்யணும்? வாழ்க்கை சிறப்புறணும் சிறப்புறணும் அப்படின்னா மந்திரங்கள் படிக்கலாம், தந்திரங்கள் படிக்கலாம், கோயில் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிடலாம். இதெல்லாம் எல்லா மனிதனும் செய்யக்கூடியது. ஆனால் வாழ்க்கை சிறப்புற நாலு விதமான செயல்பாடுகள் நம்ம செஞ்சுதான் ஆகணும். அப்ப இந்த நாலு விதமான செயல்பாடுகள் என்னது அப்படின்னா, முயற்சி. ஒரு மனிதன் தன்னுடைய மூன்றாம் பாவத்தை
கண்டிப்பாக ஆகணும்.
என்ன காரணம்? மூன்றாம் பாவம் என்று சொல்லக்கூடியது முயற்சி. முயற்சி என்று சொல்லக்கூடிய பாவத்தை வந்து உன்னுடைய முயற்சி எந்த ரூபத்தில் வந்து எதன் மூலமாக அந்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய், நீ எதன் மூலமாக செய்து கொண்டிருக்கிறாய்? எண்ணங்கள் வேறு. எண்ணங்கள்னா இப்படி உட்கார்ந்துக்கிட்டே எண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் பேசிட்டு இருக்கேன், இன்னொரு எண்ணம் எனக்கு சாயந்தரம் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகலாம், என்ன பண்ணலாம், யாருக்கு ஜாதகம் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து வேறு. முயற்சி என்பது நம்மளுடைய சீரிய இன்புட் கொடுக்கிறது. அந்த இன்புட்டை வந்து ஒரு மனிதன் முயற்சி கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த முயற்சி ஒரு ஒரு நாலு ஜாதகம் வரணும் அப்படின்னா நான் டெய்லி வந்து என்ன சொன்னா, இந்த முயற்சி என்று சொல்லக்கூடிய இந்த வீடியோக்களை நான் போட்டு தான், இதான் முயற்சி. முயற்சிக்கு நீ என்னைய செஞ்ச அப்படின்னா, ஐயா நான் டெய்லி நாலு வீடியோ போட்டுறேன் ஐயா, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் மக்கள் பார்த்துருந்தாங்க ஐயா அப்படின்னு நீங்க சொல்லணும் கடவுள்கிட்ட. ஓகே, அவனுடைய முயற்சி ரைட்டு அப்படின்னு அவர் வந்து ஓகேம்பார். அதற்கடுத்து பயிற்சி. ஒரு மனிதன் பயிற்சி என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கும். பயிற்சின்னா என்னது? எக்ஸசைஸ். ஒரு மனிதன் வந்து என்ன பயிற்சி பண்ணினாய் நீ? ஆறாம் இடம் என்பது ஒரு எக்ஸசைஸ், ஆறாம் இடம் என்பது ஒரு பயிற்சி, ஆறாம் இடம் என்பது என்று சொல்லக்கூடிய ஒரு உபஜய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தை வந்து நீ எந்த ரூபத்தில் உய முயற்சி செஞ்சாய் அப்படின்னு கேள்வி கேட்டா பெரும்பாலான மக்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்ல என்ன பயிற்சி பண்ணீங்க, ஸ்கிப்பிங் போட்டீங்களா, இல்ல வாக்கிங் போனீங்களா, இல்லைன்னா ஜாக்கிங் போனீங்களா, என்னையா செஞ்ச? உன் உடம்புல இருக்கிற வேர்வை தண்ணி, உள்ள இருக்கிற கலோரி, இந்த உள்ள இருக்கிற கலோரி வந்து என்ன எரிக்கப்பட வேண்டும். அப்ப உள்ள இருக்கிற கலோரி எரிக்கப்படாமல் எரிக்கப்படாமல் நீ என்ன முயற்சி செஞ்சாலும் நடக்காது. இது நான் சொல்லல, ஜோதிடம் சொல்லுது. மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி என்று சொல்லக்கூடியது தெளிவாக இருக்க வேண்டும். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய பயிற்சி, அப்ப அந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய பயிற்சியை வந்து ஒரு மனிதன் காலையில எந்திரிச்சதுல இருந்து என்ன நீங்க அந்த பயிற்சி செஞ்சீங்க, உங்களுடைய ஆறாம் பாவத்தை பயிற்சியின் மூலமாகத்தான் நீங்கள் வந்து சக்சஸ் பண்ண முடியும். அப்ப ஆறாம் பாவத்தை வந்து என்ன பயிற்சி எதுவுமே செய்யாமல் வாக்கிங் போகல, ஏதாவது வந்து ஒரு ரன்னிங் போகல, எதுவுமே பண்ணல, வேர்வை தண்ணி என்று சொல்லக்கூடிய அந்த உடம்பு இளைக்கணும், உடம்பு இளைக்கணும். உடம்பு வந்து நீ ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா, ராத்திரி படுத்திருந்தா விடிய காலம் கா காபி குடிச்சோம், அதற்கடுத்து என்ன சொன்னா குளிச்சோம், ஆபீஸ் கிளம்பி போனோம்னு இருக்கக்கூடாது. அந்த ஒரு அரை மணி நேரம் நாள் அல்லது ஒரு மணி நேரம் நாளும் ஏதோ ஒரு பயிற்சி நீங்கள் செய்தே ஆக வேண்டும். அதன் மூலமாக உங்க கலோரி குறையணும். அதன் மூலமாக உங்களுடைய உடம்பில் இருக்கின்ற அந்த வேர்வை வெளியே வரணும். இதுதான் ஆறாம் இடங்க. நீங்க எல்லாரும் ஆறாம் இடம் எதிரி தான் இல்லைன்னு சொன்ன, உங்களுக்கு பலம் இல்லைன்னா தான் எதிரி. உங்க நீங்க பலமாக இருந்தால் உங்க எதிரி உங்களை பய பய உங்களை பார்த்து பயப்படுவான். நீங்கள் பலம் இல்லாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் எப்படி வந்து என்ன சொன்னா உங்களை பார்த்து எதிரி பயப்படுவான். அந்த பலத்தை வேண்டும் என்பதற்காக பயிற்சி வேணும். நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து என்ன சொன்னா அந்த எனர்ஜி வந்து ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிடும். நடைப்பயிற்சி பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு என்ன இல்லைன்னா வந்து என்ன சொன்னா இதுக்கு போங்க. ஏன்னா இந்த இந்த இதுக்கெல்லாம் போவாங்க, இந்த கையில எல்லாம் ஒரு தூக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் நமக்கு தெரியாது, போவாங்க. இல்லைன்னா செட்டில் காக் விளையாடுங்க, இல்லைன்னா அரை மணி நேரம் பேட்மிண்டன் விளையாடுங்க. வேர்வை தண்ணி, இந்த கை வேலை செய்யணும். அப்படி செஞ்சால் பயிற்சியின் மூலம் வாழ்க்கை சிறப்புற வழிவகுக்கப்படும். அதற்கடுத்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம். பாக்கியம்னா என்ன? ஒன்பதாம் இடம் என்பது ஆன்மீகம். காலையில் எந்திக்கிறோம், ஒரு முயற்சியை வந்து நம்ம எந்த நேரம் வேணாலும் அது ஒரு முயற்சி வந்து ஸ்டாண்டர்டா வந்து என்ன சொன்னா தொழிலுக்கு உண்டான ஒரு முயற்சி, ஏதோ ஒரு முயற்சி கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்கும். பயிற்சியும் பண்ணிட்டீங்க. அதற்கடுத்து பாக்கியம். பாக்கியம் வேண்டும் என்று சொன்னால் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகத்தை பிடிக்கணும். வீட்டில் பயிற்சியெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வந்து ஒரு சின்ன வீட்டில் விளக்க பொறுத்து சொல்லி ஒரு பத்து நிமிஷம் என்ன சொல்றேன்னா வந்து உங்களுக்கு வீட்டில் இருக்கிற சாமி முன்னாடி உட்காந்து மந்திரமோ ஒரு தியானமோ ஏதோ ஒன்று என்ன சொல்றேன்னா நாம் அந்த பயிற்சி அந்த பாக்கியம் என்று சொல்லக்கூடியதை நம்ம பண்ணித்தான் ஆகணும். அந்த பாக்கியம் என்பது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம், நல்ல ஆன்மீகம், கோவில். சடக்குன்னு என்ன செய்யணும்? குளிச்சு முடிச்சுட்டு என்ன சரணம் பிள்ளையார் கோயிலுக்கு போகணும். போய் வந்து என்ன செய்யணும், ஒரு சூடத்தை பொருத்தி வச்சுட்டு நல்ல மனுஷனாக இருந்தோம்னா என்ன செய்யணும், கொஞ்சம் நல்லா ஹெல்த்தான பாடியா இருக்கியா அப்படின்னா வந்து என்ன செய்ய, இருபத்தோரு இருபத்தோரு உக்கி போட்டு இருபத்தோரு கொட்டு கொட்டி பிள்ளையாரை இருபத்தோரு சுத்தி சுத்திடணும். முடிஞ்சு வச்சு.
அப்ப என்ன செஞ்சாங்க? பாக்கியத்துக்கு உண்டான வழி கிடைச்சு போச்சு. பாக்கியத்துக்கு உண்டான வழி கிடைச்சு போச்சு. அப்ப அந்த பாக்கியம் என்பது ஆன்மீகம். அப்பா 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 இருக்காரா? கடக்குன்னு என்ன சொன்னா கோயிலுக்கு போகும்போதே ஒரு போனை போட்டு, அப்பா நல்லா இருக்கீங்களா, என்ன செய்றீங்க, ஏது செய்றீங்க, சாப்பிட்டாச்சா, செலவுக்கு பணம் வேணுமா, செலவுக்கு பணம் வேணுமா, என்ன செய்றீங்க, கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்தை உசுப்பணும். ஒன்பதாம் பாவம் என்பது ஆன்மீகம். ஒன்பதாம் பாவம் என்பது தகப்பன். தகப்பன் இல்லையா, அவருடைய படத்தை பார்த்து என்ன சொன்னா அஞ்சு நிமிஷம் நாள் என்ன சொன்னாலும் கும்பிடுங்க, கும்பிடுங்க. பத்தி இருக்கா வீட்டுல? தகப்பனார் படம் வந்து இறந்து போன ஒரு படம் இருக்கா, ரெண்டு பத்தியை காட்டுங்க, ரெண்டு பத்தியை காட்டுங்க, ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. அப்ப என்ன சொன்னா ஒன்பதாம் பாவம் என்ன சொன்னா ஆட்டோமேட்டிக்கா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்ப மூணை முயற்சியால் இயக்கி, ஆறை பயிற்சியால் இயக்கி, ஒன்பதை பாக்கியத்தால் இயக்கியாச்சு. பாக்கியம், பாக்கியம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அதற்கடுத்து பன்னெண்டாம் பாவம் போகம். பன்னெண்டாம் பாவம் என்பது போகம் அப்படின்னு நான் சொன்னேன்னா, ஒரு போகம் என்பது என்னது அப்படின்னா வந்து தன்னுடைய உடல் பசியை சரியாக எந்த ஒரு மனிதனும் செப்பனிட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். உடல் பசி, உடலுக்கு வந்து ஒரு பசி இருக்குது. அந்த பசியை வந்து என்ன சொல்றான்னா நாம் சரியான நேரத்தில் சாப்பிடணும். சரியான நேரத்தில் நீங்க பன்னெண்டாம் இடம் என்பது வந்து இல்லற வாழ்க்கை மட்டுமே என்று நினைத்து கொண்டிருக்கிற இருக்கிறீர்கள். அதுல ஒரு பகுதி தூக்கம், ஒரு பகுதி போகம்னா நல்லா சாப்பிடுறது. நல்லா போகம் பண்ண ஐயா அப்படிமா, நல்லா சாப்பிட்டாயா அப்படின்னா நல்லா நல்லா அவ்வளோ இன்ட்ரெஸ்டடா சாப்பிடணும். ஒரு சாப்பாடை அழகாக ரசித்து ருசித்து நன்றாக அழகாக மென்று நிதானமா சாப்பிடணும். சாப்பிட்டு அந்த சாப்பாட்டுக்கு வந்து ஒரு மரியாதை. சாப்பாடு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அந்த சாப்பாடு மேல வந்து வீட்டுல பண்ணி வைக்கிறவங்க வந்து ஒரு ஆவல் ஏற்படுகின்ற மாதிரி பண்ணி வச்சாலே அன்னைக்கு அந்த பகல் பொழுது ஃபுல்லா நல்லா இருக்கும். அப்ப இந்த போகத்தை வந்து யாரும் தயவு செய்து கொச்சையாக நினைக்காதீர்கள், கொச்சைப்படுத்தாதீர்கள். போகம் என்பது ஒரு சிறந்த பாக்கியம். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு மணி ஆறு ஆறு ஆறரை மணி ஆச்சு. இந்த ஆறரை மணிக்கு மேல வந்து என்ன சொன்ன போய் என்ன செய்ய சாப்பிட்டு நல்லா தூங்குறோம். அந்த தூங்க வேண்டிய இடத்துல வந்து உங்களுக்கு படுத்த உடனே தூக்கம் வந்து தூக்கம் வந்துச்சுன்னா அதுதாங்க நல்லா வந்து என்ன சொன்னா உழைப்பதற்கு கிடைத்த ஒரு ஓய்வு தான் போகம். இதுல இல்லற வாழ்க்கை என்பது இருக்குது. அதுக்காக எல்லாரும் கேட்பாங்க, கல்யாணம் முடியாத என்ன செய்யறது அப்படின்னா வந்து நீ நல்லா உழ உழைச்சிட்டு என்ன செய்ய நல்லா வந்து சாப்பிடு, நிம்மதியா தூங்கு. ஆனா தண்ணி அடிச்சிட்டு மட்டும் தூங்காது. இந்த போகத்திற்கு வந்து என்ன சொன்னா தண்ணி அடிப்பது, ஆகாது. போகத்திற்கு வந்து தப்பான உறவு ஆகாது. நியாயமான உறவு கண்டிப்பாக போகத்தை வந்து என்ன சொன்ன வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து வாழ்க்கையின் வந்து உங்களுடைய அந்த போகத்தால் கிடைத்த செல்வங்கள் வந்து தோல்ல தூக்கி வச்சிருப்பீங்க. உங்களுடைய போகத்தால் கிடைத்த செல்வங்களை என்னது தோல்ல தூக்கி வச்சிருப்பீங்க. அதுக்கு கல்யாணம் முடிச்சு வந்து இன்னொன்னு வந்து வரும் பார்த்தீங்களா, அதை தூக்கி தோல்ல வச்சிருப்பீங்க. அதுதான் போகத்துடைய சம்பாத்தியம். போகத்துடைய சம்பாத்தியம் என்பது உங்க பிள்ளை, உங்களுக்கு பிள்ளை வந்து உங்க பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு வந்து அதோட பிள்ளைய தூக்கி வச்சிருப்பீங்க இல்லையா, அதோட அதான் போகத்துடைய சம்பாத்தியம். அது எங்க இருந்து நீங்க கொண்டு வர முடியாது. கல்யாணம் முடிச்சு வரும்போது கையில இருந்து எதுவும் கொண்டு வந்துடுறாங்களா? அப்ப அந்த திருமணம் என்று சொல்லக்கூடிய பந்தத்தில் நுழைந்து போகம் என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை நடத்தி அதன் மூலமாக ஒரு இல்லறத்தில் வந்து என்ன சொன்ன குழந்தைகளை பெற்று அதை தூக்கி வந்து ஒரு சந்தோஷம் என்பது வந்து என்ன சொன்ன நம்ம குழந்தைகளை தூக்கி வச்சிருக்கும் போது இருக்கும். நம்ம பேரம்பேத்திகளை சந்தோஷமா தூக்கி வச்சிருக்கும் போது, நம்ம குழந்தைகள் வேலைக்கு கிளம்பி போகும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம குழந்தைகள் வந்து என்ன சொன்ன நம்ம வயதான காலத்தில் வந்து அவர்கள் வந்து ஒரு இள இளமையான மிடுக்குடன் இருப்பதை பார்க்கும்போது நமக்கு பிறந்தவன் தானா, நல்லா பரவாயில்ல, அவனுக்கு தக்கன நல்லா இருக்கான் அப்படிங்கிற எண்ணங்கள் பூரா பன்னெண்டாம். இதை போய் பிள்ளை பெத்த பிள்ளைகிட்ட போய் சொல்ல முடியுமா? சொல்லிடுவீங்களா? சொல்ல முடியாது. அந்த மனதுக்குள் ரசிக்கின்ற ஒரு சந்தோஷம் தான் போகும். ரசிக்கிறது சந்தோஷம் தான் ஒரு போகம். தெருவில் போறான், ஏதாவது ஒன்று அழகா இருக்கு, மனசுக்குள்ள என்ன சொல்றாங்க, நச்சுன்னு இருக்கு அப்படின்னு நம்மளே சொல்லிட்டு நம்ம வந்து மனசுக்குள்ளேயே சொல்லுவோம், அது போகம். ஒரு அம்மன் அலங்காரம் இருக்கு, அதை பார்த்தோம் சூப்பரா இருக்கு அப்படிங்கிறது அது வந்து ஒரு போகம். ரசித்தல் தான் போகம். ரசிக்கணும். அதுக்கு போய் வந்து என்ன சொன்னா மாற்றான் தோட்டத்து மல்லிகை போய் ரசிச்சிடக்கூடாது. அது வந்து என்ன செய்ய எட்டாம் பாவமா வேலை செஞ்சிடும். எட்டாம் பாவம் வேலை செய்வது எட்டாம் பாவத்திற்கு என்னைக்குமே வந்து என்ன சொன்னா தண்டனை உண்டு. எட்டாம் பாவத்துக்கு தண்டனை இல்லைன்னா நினைக்காதீங்க. எட்டாம் பாவம் என்பது நாலு சுவத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதற்கு என்னைக்கு இருந்தாலும் தண்டனை உண்டு, அதுல யாரும் தப்பிக்க முடியாது. அப்ப போகம் என்பது ஒரு அற்புதமான விஷயம். வாழ்க்கை சிறப்புற மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டை எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக அழகாக நீட்னஸாக இயக்குகிறானோ, மூணு என்று சொல்லக்கூடிய முயற்சியையும், ஆறு என்று சொல்லக்கூடிய பயிற்சியையும், ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தையும், பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய போகத்தை அழகாக நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இயக்குனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா சூப்பரா அனுபவிக்கலாம். இதுல எதையுமே வந்து நீங்க டிஸ்கன்டினியூ பண்ண முடியாது. என்ன காரணம்னா என்ன சொன்னா மூணோடு ஒரு தொடர்புடையது தான் ஆறு, ஆறோடு தொடர்புடையது தான் ஒன்பது, ஒன்பதோடு தொடர்புடையது தான் பன்னெண்டு. அப்ப மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டு என்பது காலபுருஷனுடைய அபோக்களிய ஸ்தானங்கள். இந்த அபோக்களிய ஸ்தானங்கள்ல தான் இன்பமும் இருக்கிறது, துன்பமும் இருக்கு. அதான் அபோக்களிய ஸ்தானம்னு வச்சான்.
அவகலிய ஸ்தானம் இருக்கு, இன்பமும் இருக்கிறது துன்பமும் இருக்கிறது. அதுல நியாயமா போனீங்கன்னா வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். அப்ப என்ன சொல்றான்னா, வாழ்க்கை சிறப்புற உங்களுடைய லக்கணத்திற்கு மூணு ஆறு ஆஹ் இயக்கணும்.